அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Ayzal Hijab. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோங்க, அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸோட வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பனியன் கிளாத்து அண்டு இரானி கிளாத்தில் ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். எல்லாரும் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தது, தலையில் நிற்கணும், நல்லா ஸ்டோன் வச்சு இருக்கணும், யூனிக்காக இருக்கணுன்றதுனால கேட்டிருந்தாங்க. நம்ம டை அண்ட் டை பேட்டர்னில் வந்து பனியன் கிளாத்து இது பார்த்திங்கன்னா தலைப்பகுதி மட்டும் ஆஃப் அண்ட் ஆஃப் சைடுக்கு உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்துடும். ஆஃப் சைடு வந்து உங்களுக்கு ப்ளைனாக இருக்கும், சரிங்களா? தலைப்பகுதிக்கு மட்டும் தான் இந்த ஸ்டோன் ஒர்க் வரும். அதுவும் ஜார்கன் ஸ்டோன் ஒர்க்குங்க. அவ்வளோ சூப்பர்பாக இருக்கும், ப்ரீமியமான குவாலிட்டி, குளு குளுன்னு இருக்குங்க. இது வந்து வெயிலையும் நீங்கள் வியர் பண்ணலாம், மழையிலையும் வியர் பண்ணலாம், சீசனுக்கும் வியர் பண்ணுற மாதிரி ஒரு மெட்டீரியலை கொண்டு வந்திருக்கோம். மஸ்டர்ட் எல்லோவில் வந்திருக்கு, செம்ம சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டோன் ஒர்க்கை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த ஸ்டோன் ஒர்க்கே அதில் குட்டி குட்டி உங்களுக்கு ஃப்ளவர் டிசைனில் வந்து கொடி கொடியாக போகிற மாதிரி ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அது வந்து ரொம்ப யூனிக்காக இருக்குது. இதில் இருக்க கலர் சார்ட் எல்லாம் பார்த்துக்கோங்க. ஒன்று வந்து காஃபி ப்ரௌன் வித் சாண்டில், இன்னொன்று வந்து மஸ்டர்ட் வித் சாண்டில். இது பார்த்திங்கன்னா ஒரு light pink shade and white shade mixing ஆன மாதிரி. இது பார்த்திங்கன்னா ஷேட்ஸ் அண்ட் எல்லாமே டிஃப்ரென்ஸாக தான் இருக்கும், சரிங்களா? இதில் வந்து டபுள் டபுள் கலர்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து நீங்கள் சீக்கிரமாக புக்கிங் போட்டு வாங்கிக்கலாம். அதுவும் லிமிடெட் ஸ்டாக் தான், ஆஃபர்ஸில் போயிட்டுருக்கு. நீங்கள் வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ்க்கு வாங்க முடியாது. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லி ஸ்டோன் ஒர்க்குங்க. ஹிஜாப் ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் வந்துடும். ப்ரீ இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டிங்க. உங்களுக்கு வந்து பனியன் கிளாத் ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு ப்ரீமியமாக இருக்கும். அதுவும் வந்து ஸ்டோன் ஒர்க் வந்து ஃபுல்லாக இருக்குங்க. கொஞ்சம் கூட உங்களுக்கு கேப் இல்லாமல் நல்லா ஃபங்க்ஷன்ஸுக்கு நிறைய கிராண்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து இதை நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். தலையிலேருந்து உங்களுக்கு நழுவவே நழுவாவது, அப்படியே தாங்க இருக்கும். உங்களுக்கு ஹிஜாபை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லிகிட்டே இருக்கேன். நடுவில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஒரு நீட்டாக ஒரு டிசைன் இருக்கும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கொடி கொடியாக ஃப்ளவர் போட்ட மாதிரி ஒரு டிசைன் இருக்கும். இந்த சைடும் சரி, அந்த சைடும் சரி, ரெண்டு சைடுமே உங்களுக்கு ஃபுல்லி ஒர்க்குங்க. இதில் இருக்க கலர் சார்ட் எல்லாம் பார்த்துக்கோங்க. இது வந்து ப்ரௌன் கலர் ஷேடுங்க. இதில் வந்து டபுள் கலர் இருக்குது. நீங்கள் வந்து ரெண்டு பேர் ரெண்டு பேர் பேராக வந்து யூஸ் பண்ணணுன்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டபுள் டபுள் ஷேடில் இருக்குது. நீங்கள் தாராளமாக வாங்கி ஃப்ரெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரே மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்து அவைலபிள்ஸ் இருக்குது, சரிங்களா? வேணுங்கிறவங்க வந்து சீக்கிரமாக புக்கிங் போட்டு வாங்கிக்கோங்க. இது பிளாக் கலருங்க. இதில் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக புக்கிங் போட்டு வாங்கிக்கோங்க. ப்ரைஸ் டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் மென்ஷன் ஆகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பரும் வந்து வீடியோலேயே உங்களுக்கு மென்ஷன் ஆகிருக்கு. நிறைய பேர் ப்ரைஸ் கேட்டுகிட்டு இருக்கீங்க. ப்ரைஸ் எல்லாமே நம்ம வீடியோவில் வந்து பின் பண்ணியே தாங்க இருக்கும். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும் போதே அது வந்து உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸோடவே வந்துடும். ஷிப்பிங் காஸ்ட் மட்டும்தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், சரிங்களா? ஆஃபர்ஸை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த ப்ரைஸ்லாம் வந்து யாருமே தர முடியாத ப்ரைஸுங்க. டூ ஃபார்ட்டிக்கு சான்ஸ்லெஸ்ஸு.
இது பார்த்திங்கன்னா இரானி ஃபேப்ரிக்குங்க. ப்ரீமியம் குவாலிட்டி ஒரிஜினல் இரானி ஃபேப்ரிக்குங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து இதில் வந்து மிக்சிங் எதுவுமே கிடையாது. ஒரிஜினல் ஃபேப்ரிக்குங்க. இதுதான் இரானி ஃபேப்ரிக்லேயே ஒரிஜினல் ஃபுல்லி ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்கும். சில்வரில் சிரோஸ்கி ஸ்டோனு, சரிங்களா? கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்டர்ன் இருக்குது. ஒன்று வந்து லீஃப் பேட்டர்னில் இந்த மாதிரி தலைப்பகுதி ஃபுல்லுமே உங்களுக்கு வந்துடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொடி கொடியாக போட்ட மாதிரி இன்னொரு பேட்டர்ன் இருக்குது. இந்த மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஃப்ளவர் டிசைனில் வந்துடும், சரிங்களா? அழகான ஒரு கிரே கலரில் இருக்குது. ஷேடு வந்து டபுள் ஷேடு வருங்க இரானி ஃபேப்ரிக்கில், சரிங்களா? ஃபேப்ரிக்கே செம்ம சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த குவாலிட்டியில் வந்து சான்ஸே கிடையாதுங்க. இதெல்லாம் த்ரீ ஃபிஃப்டிக்கு கம்மி நீங்கள் வாங்கவே முடியாது. நம்மளுடைய சேனல் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தாங்க இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம். ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. வேணுங்கிறவங்க வந்து சீக்கிரமாக புக்கிங் போட்டு வாங்கிக்கோங்க. அழகான நாவல் பழம் கலருங்க, செம்ம சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் வந்து நேரில் வாங்கி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். வீடியோவில் அவ்வளோ உங்களுக்கு கிளாரிட்டி தெரியுதா, ஷைனிங் தெரியுதான்னு என்ன தெரியல. ஏன்னா டபுள் ஷேடில் வந்துடும். இரானி ஃபேப்ரிக் பொறுத்த வரைக்கும் ஃபேப்ரிக்கே வந்து டபுள் ஷேடில் வந்துடும். அதுவே வந்து அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். அது ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒர்க் வச்சு இன்னுமே சூப்பராக இருக்கும். இதில் இருக்க ஷேட்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு மஸ்டர்ட் ஷேடும் கோல்டன் ஷேடும் மிக்சிங்கில் வந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் கிடைக்கும் போதே வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி ஃபேப்ரிக் கிடைக்கிறதும் கஷ்டம், ப்ரைஸும் வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸு. அழகான ராயல் ப்ளூ ஒன்று, மயில் க்ரீன் ஒன்று, சரிங்களா? மயில் க்ரீனில் ஒன்று, அழகான மெரூன் ஷேடில் ஒன்று. என்னென்ன கலர்ஸ் காமிக்கிறோமோ அது மட்டும்தாங்க அவைலபிள் இருக்குது. வேணுங்கும் போது நீங்கள் சீக்கிரமாக புக்கிங் போட்டு வாங்கிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. இரானி ஃபேப்ரிக்லேயே இது பார்த்திங்கன்னா இன்னொரு பேட்டர்னுங்க. அதே சில்வர் ஸ்டோன் ஒர்க்கில் இதுவும் ஹிஜாபு ஃபுல்லி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு தாங்க. நீட்டாக அழகாக மாங்காய் இந்த மாதிரி மாங்காய் பிஞ்சு போட்டு உங்களுக்கு நீட் நீட்டாக அழகாக ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இதெல்லாம் வந்து நேரில் வாங்கி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இதோடைய இந்த டிசைன்ஸ் நீங்கள் வியர் பண்ணும்போது அதோடைய அழகு தெரியும் உங்களுக்கு. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைனாக வந்து மாங்காய் பிஞ்சு மாடல்லையே வந்து உங்களுக்கு பார்டர்லேயும் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு coffee brown colour, dark coffee brown கலரில். இந்த ப்ரைஸுக்கெலாம் நீங்கள் எங்குமே வாங்கவே முடியாதுங்க. கண்டிப்பாக எங்குமே கிடைக்காது. ஏன்னா த்ரீ ஃபிஃப்டிக்கு கம்மி எங்குமே சேல் பண்ண மாட்டாங்க. நம்மளுடைய ஷாப்பில் நம்ம வந்து டூ ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்ருக்கோங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். கிடைக்கும் போதே இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேட்டர்ன்லாம் செம்ம சூப்பராக இருக்குங்க. ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் வியர் பண்ணிங்கன்னா நீங்கள் தான் வந்து வந்து இதில் வந்து சூப்பராக இருப்பீங்களே. ஏன்னா வந்து இதெல்லாம் கலக்கலாக தெரியுங்க உங்களுக்கு. பாருங்கள், கலர்ஸ் சார்ட்டை பார்த்துக்கோங்க. என்னென்ன கலர்ஸ் பிடிக்குதோ அதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் இருக்குது. சிஓடி ஆப்ஷன் கிடையாது. கூகுள் பே, ஜிபே ரெண்டு மட்டும்தான் இருக்குது, சரிங்களா? எஸ்டி கொரியரில் தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளுடைய ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கல்பாக்கம், செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, சரிங்களா? ஐசல் ஹிஜாப் ஃபேஷன். நீங்கள் வந்து கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம், சரிங்களா? இதில் இருக்க கலர் சார்ட் எல்லாமே உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன். எந்த கலர் பிடிக்குதோ அந்த கலரை நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் மென்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா?
நெக்ஸ்ட்டு டிசைன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் டிசைனுங்க. இது வந்து கோல்டன் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். ஒரு ராயல் ப்ளூ கலரில் வந்து கோல்டன் சிரோஸ்கி ஸ்டோன் வச்சு ஆப்பிள் ஆப்பிளாக வந்து உங்களுக்கு ஃபுல்லி வந்து ஸ்டோன் ஒர்க் தாங்க. கோல்டன் கலரில் வச்சுருக்கும். உங்களுக்கு வந்து சில்வர் ஸ்டோன் பிடிக்கலன்னா நீங்கள் கோல்டன் ஸ்டோனில் கூட எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்டோனும் நம்மக்கிட்ட அவைலபிள்ஸ் இருக்குது. என்ன ஸ்டாக் இருக்கோ அது மட்டும்தாங்க வீடியோவில் ஷோ பண்ணியிருப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்லியிருக்கேன்றது உங்களுக்கு முழுசாக புரியும். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஹிஜாப்லேயே வந்து ஆஃபர்ஸில் ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுக்கறது நம்ம மட்டும்தாங்க. அதுவும் வந்து சிங்கிள் பீஸே கொடுத்துட்டு இருக்கும். நம்மக்கிட்ட வந்து ஹோல்சேல் குரூப்பும் இருக்குது. ஹோல்சேலுக்கு எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து வீடியோவில் நம்ம காட்டுறதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு பின் பண்ணியிருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மெசேஜ் பண்ண தெரியாதவங்க வாய்ஸ் ரெக்கார்ட் போடுங்க. இந்த டிசைனில் இந்த கலர்ஸ் வேணும் இருக்கான்னு சொல்லிவிட்டு நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டாலும் நம்ம பார்ப்போம். வீட்டில் வச்சு சேல் பண்ணுறவங்க வந்து நீங்கள் தாராளமாக இதை எடுத்து சேல் பண்ணிட்டுருக்கலாம். ஏன்னா வந்து நம்மளுடைய ஷாப்லேயே வந்து த்ரீ ஹண்ட்ரடுக்கு நம்ம சேல் பண்ணிகிட்டு இருந்ததுங்க. இப்போ நம்ம ஆஃபர்ஸில் கொடுக்கறதுக்காக டூ ஃபிஃப்டி ஃபிஃப்டி ருபீஸ் உங்களுக்கு கம்மியாக கொடுத்துட்டு இருக்கோம். செட்டாக எடுத்திங்கனாலே உங்களுக்கு வந்து டூ டூ ஃபிஃப்டீனுக்கு வரும். உங்களுக்கு பத்து பீஸ் வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டீனுக்கு வருங்க. சரிங்களா? நம்ம வந்து சிங்கிள் பீஸே வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டிக்கு கொடுக்குறோம். நீங்கள் எந்த டிசைனில் வேணாலும் நீங்கள் கலந்தா போல் எடுத்துக்கலாம். ஒரு ஃபேமிலியில் நீங்கள் எல்லாரும் இருக்கீங்கன்னா ஒரு ஒரு டிசைன்லேயும் வந்து என்ன கலர்ஸ் வேணுமோ செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அழகான மெரூன் கலரில் உங்களுக்கு எல்லா கலரும் இருக்குங்க. ஒரே டிசைனில் நீங்கள் ஆறு பேர் போடணும்னாலும் நீங்கள் வந்து இதில் ஒரு ஒரு கலர் நீங்கள் செலக்ட் பண்ணியும் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? நம்மக்கிட்ட வந்து ஹோல்சேல் குரூப் இருக்குது. அதில் வந்து ஹோல்சேல் வேணும்னு நினைக்கிறவங்க அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. மெசேஜ் பண்ணுங்கள் ஹோல்சேல்னு. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் லிங்க் சென்ட் பண்ணுவோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது பார்த்திங்கன்னா இன்னொரு பேட்டர்னுங்க. இது பார்த்திங்கன்னா ஃப்ளவர் ஃப்ளவராக வரும். இது வந்து ஒரு கிரே கலர்ன்றதுனால வந்து கோல்டன் ஸ்டோன் வந்து அதோடைய ஷேட்லேயே வந்து உங்களுக்கு சரியாக தெரியாமல் போகலாம். ஆனால் வந்து நேரில் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஹிஜாப் ஃபுல்லி ஸ்டோன் ஒர்க்குங்க. அவ்வளோ மைல்டாக உங்களுக்கு வந்து எனக்கு ஃபுல்லாக ஸ்டோனும் இருக்கணும், ஆனால் வந்து மைல்டாக தெரியாத போல் இருக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி க்ரே கலர்ஸ் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா டார்க் கலரில் தான் வந்து ஸ்டோன் ஒர்க் நல்லா தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி லைட் ஷேடில் வந்து ஸ்டோன் ஒர்க் வந்து ஃபுல்லாகவும் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் இருக்கும். ஆனால் வந்து டீசென்ட் லுக்கில் இருக்கும். சரிங்களா? வேணுங்கிறவங்க வந்து மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரிஜினல் ஃபேப்ரிக்குங்க, இரானி ஃபேப்ரிக்கு சான்ஸ்லெஸ் ப்ரைஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ரமலான் வருதுங்க. ரமலானுக்கு வந்து சூப்பர்பான ஆஃபரில் கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ கிஃப்ட்ஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ஹிஜாப் வந்து ஃப்ரீ கிஃப்ட்ஸோடு வேணும்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக்கும் பண்ணிவிடுங்க. இன்னும் ஆஃபர் ப்ரைஸில் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆஃபர்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ ஆஃபரில் கொடுத்துடலாம். என்ன ஆஃபரில் கொடுக்கலாம்ன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா?
இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஹிஜாபு பார்த்திங்கன்னா ஒரு கிரே கலர் ஷேடில் வந்து ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் பார்த்துட்ருக்கோம். இதில் இருக்க கலர் சார்ட் பார்த்திங்கன்னா ஒரு டார்க் பர்பிள் கலருங்க, நாவல் பழம் கலரில் ஃபுல்லி ஸ்டோன் ஒர்க். இது பார்த்திங்கன்னா டார்க் ஷேடுன்றதுனால உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் வந்து ரொம்ப சூப்பர்பாகவே தெரியும். சரிங்களா? இதில் இருக்க கலர் சார்ட் எல்லாம் பார்த்துடலாம் வாங்க. ஒரு டார்க் பர்பிள் கலர் அண்டு ஒரு க்ரீன் கலர் ஷேடு. இது வந்து ஒரு மெஹந்தி க்ரீனும் ஒரு இலை பச்சை க்ரீனும் சேர்ந்த மாதிரியான ஒரு ஷேடு. அப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு மெரூன் ஷேடு. சரிங்களா? ஷேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். என்ன ஷேட்ஸ் வேணுமோ நீங்கள் மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தாங்க இந்த ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக்கும் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே ஃப்ரீ ஷிப்பிங் வேணும்னா நீங்கள் நம்மளோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணதோடைய ஸ்க்ரீன்ஷாட்டை நம்மளுக்கு வந்து சென்ட் பண்ணியிருக்கணும். சரிங்களா? உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் மார்க் பண்ணி சென்ட் பண்ணலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பர் பின் பண்ணியிருக்கோம், அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். சரிங்களா? என்ன கலர் பிடிக்குதோ நீங்கள் வந்து உடனே புக்கிங் போட்டு வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு பிறை டிசைன். உங்களுக்கு ஹிஜாப் ஃபுல்லுமே வந்து பிறை போட்டா மாதிரி, அதாவது மூன். சரிங்களா? மூன் வந்து ஆஃப் மூனில் வந்து உங்களுக்கு ஃபுல்லுமே பிறை போட்ட டிசைனில் வந்துடும். ஒரு dark brown shade and golden ஷேடுங்க. அந்த ஷேட்லேயே வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்து அப்படி தெரியுது. செம்ம சூப்பராக இருக்குங்க. நேரில் வாங்கி பார்த்தீங்கன்னா தான் தெரியும் உங்களுக்கு. ஒரு ப்ரௌன் ஷேடில் கோல்டன் கலர் ஷேடும் வித் கோல்டன் கலர் சிரோஸ்கி ஸ்டோனில் பிறை மாடலில் ஃபுல்லி ஒர்க்குங்க. செம்ம ஒர்க்குங்க. இதெல்லாம் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா நீங்கள் தான் வந்து ப்ரைடல் மாதிரியே தெரிவிங்க. ஏன்னா வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைடு ஒர்க்கு மாதிரி இருக்குது. நீங்கள் கல்யாணத்துக்கெலாம் போட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் சொல்லிவிட்டு நீங்கள் எல்லோரும் ஒரே மாதிரி கூட நீங்கள் இதை வந்து ஆர்டர் பண்ணி போட்டுக்கலாங்க. நம்மக்கிட்ட ஒரே டிசைன்ஸில் கலர் ஷர்ட்டும் இருக்குது நம்மக்கிட்ட. ஆனால் ஒரே கலர் கிடைக்காது. சரிங்களா? ஒரே டிசைனில் நீங்கள் வந்து வேறு வேறு கலர் வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வேறு டிசைனில் வேறு கலர் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? எந்த டிசைன் வேணும்னாலும் சீக்கிரமாக புக்கிங் போட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தலையிலேருந்து கொஞ்சம் கூட உங்களுக்கு நழுவாது, அவ்வளோ சூப்பர்பாக இருக்கும். இதெல்லாம் நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டுகிட்டே இருந்த பீஸு. சரிங்களா? இது ஒரு லைட் க்ரே ஷேடுங்க. என்னென்ன கலர்ஸ் இருக்கோ உங்களுக்கு ஷோ பண்ணுறோம். உடனே புக்கிங் போட்டு வாங்கிக்கோங்க. ஒரு இலை பச்சை க்ரீன் ஷேடுங்க, லைட் ஷேடுங்க. இதெல்லாம் போடவே அவ்வளோ மைல்டான ஷேட்ஸ் அண்டு வந்து கலர்ஸு. இது பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ ஷேடு. ப்ளூ ஷேடில் உங்களுக்கு வந்து கோல்டன் கலர் ஸ்டோன் ஒர்க்கு நம்ம வந்து விரித்து காமிச்சிருக்கோம். பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோன் ஒர்க்கு இந்த டிசைனில் வந்துடும். கலர் சார்ட் ஒவ்வொன்றும் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன். என்ன கலர்ஸ் இருக்கோ அது மட்டும்தான் இருக்குது. எது வேணுமோ நீங்கள் உடனே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக்கும் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.